எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஹெரிட்டேஜ் கேஸ் அப்படின்னு WP 54 suo motu case 546ன்னு வந்தது. மாண்புமிகு நீதியரசர்கள் திரு மகாதேவன் அவர்கள், ஆதிகேஷ் அவர்கள் 75 ஆர்டர் பிறப்பித்தாங்க. அந்த 75 ஆர்டர் பல சப்ஜெக்ட்ஸில் வந்தது. நிர்வாகம், அப்புறமா புனரமைப்பு, கோவில் சொத்துக்கள் எல்லாமே வந்தது.
பாதுகாப்பு பெட்டகம் கோவில்லையே வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லாமே வந்தது. இன்னி வரைக்கும் அந்த 75ல் ஒன்று கூட இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல, not even one. மாறாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக ரிவ்யூ போட்டாங்க. அந்த ரிவ்யூவையும் உயர்நீதிமன்றம் தள்ளு செய்தது. அது மட்டும் இல்லை, இப்போ 45 46 கோவில்களில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இருக்கிறது இல்லீகல் அப்படின்னு பல முறை நிரூபித்தும் இவங்க அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கண்டினியூ பண்ணுறாங்க.